கலையரசி, கலையரசி அம்மா, உன்னை வந்து பார்க்க முடியலையம்மா. ஒரு ஃபோன் கூட பண்ணி அம்மைக்கு பேசணும்னு நேரம் இல்லையம்மா. மாமி வசந்தி வாம்மா, நல்லா இருக்குதே அம்மா? நல்லா இருக்கேன் மாமி. ஆமா, கொஞ்ச நாள் உங்களை காணையில என்ன ஆச்சு உங்களுக்கு? அம்மா, எனக்கு என்ன ஏதுன்னு தெரியலம்மா. அஞ்சாறு நாள் கொண்டு எனக்கு ஒரே மேல வேதனை, ஒரே இருமல், ரொம்ப ஒன்றும் கழியலம்மா. என்ன மாமி சொல்றிய? ஆஸ்பத்திரி போய் பாப்போமா? ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனா கண்ட கண்ட டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொல்லுவாவம்மா, வேண்டாம். என்ன மாமி இப்படி சொல்றிய? கலையரசிட்ட பேசுனேடா. கலையரசி போன வாரத்துல ஒரு நாள் போன் அடிச்சேம்மா, அவ எடுத்து பேசையில பாத்துக்க. என்ன ஆச்சோ என்னதோ என்னன்னு தெரியல. போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலானா எனக்கு கழியவும் இல்லம்மா. சரி, இப்ப காலத்தை என்னது சாப்பிட்டியா? நம்ம கடையில இருந்து ரெண்டு இட்லி வாங்கி தின்னேம்மா. சரி, அப்ப கலையரசி நம்பருக்கு நான் ஃபோன் பண்ணி பார்க்கட்டா? அவ்வளோ நம்பரு போன் அடிச்சா சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருவோமா. சரி, நான் எங்க வீட்டுக்காரவில்கிட்ட சொல்லிட்டு இப்ப வாரேன். நம்ம எதுக்கும் கலையரசி போய் பார்த்துட்டு வந்துருவோமா? பார்த்துட்டு வந்தாலும் கொள்ளாம்மா. ரொம்ப நாள் ஆச்சு. என் பேர பையன் எப்படி இருக்கியானோ. அன்னைக்கு அவன் ஒரு வயசு பிறந்த நாள்னு சொல்லி போனது. அதுக்கு பிறகு அவ பார்க்கவும் இல்லை பேசவும் இல்லை. என்ன ஆச்சுன்னு தெரியலம்மா. போய் பார்த்துட்டு வருவோம்மா. சரி, நான் துணி மாத்திட்டு ஓடி வாரேன். பத்து மணி பஸ்க்கு போமா? ஆ சரிம்மா. பஸ்ல நான் எப்படி வந்துக்கிட்டேனோ என்னதோ தெரியல. சரி, என் பிள்ளைய தானே பார்க்க போறோம். பைய பைய எப்படியாவது வாரேம்மா. சரி மாமி.
கலையரசி பிள்ளை
அக்கா வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா கலையரசி. ஆமா, பாட்டியும் தாத்தா எங்க? எப்ப பார்த்தாலும் லொட லொட லொடன்னு ஏதாவது சொல்லிட்டே கிடக்கும். ஆள் அனக்கு இல்லை.
அவைய ரெண்டரும் பாம்பைக்கு போயிருக்காவ.
பாம்பேக்கு போயிருக்காவளா? ஒரு வார்த்தை சொல்லல. என்ன போனாவ?
நேத்தே ராத்திரி தான் கிளம்புனாவ. திடீர்னு டெய்லர்கிட்ட துணியெல்லாம் தைக்க கொடுத்தாவலாம். அதுக்கு பிறகு துணியெல்லாம் வாங்கிக்கிட்டு எங்கள்கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லல. ஏன்னா வீட்டுக்காரவிய தான் சொன்னாவ பாட்டியும் தாத்தாயும் பாம்பே போயிருக்காவன்னு.
இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனோன்னு தெரியல பத்தி அந்த பாட்டிக்கு.
சரி விடுங்க அக்கா.
அம்மா கலையரசி, அம்மா எப்படிம்மா இருக்காவ? ஒரு நாள் இங்க வர்றதில்ல. என்னாச்சு? நீ பேசுறியா ஃபோன் பண்ணி?
ஆ
என்னம்மா ஆன்னு சொல்ற?
அக்கா, ஃபோன் வந்து நான் சைட்டுக்கா, அதான் எங்கள் அம்மாக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு மூணு நாள் ஆச்சு.
போனு நாசாயி போச்சா? என்னம்மா சொல்லியா?
இல்லைக்கா, ஃபோனு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு நான் அந்த பக்கம் தான் வச்சிருந்தேன். எப்போ ரூமில் தான் வச்சிருப்பேன். அன்னைக்கு வெளியே ஏதோ அடுப்பங்கரையில் வேலை பார்த்துட்டு அங்கே வச்சுட்டு வந்தேன். பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு போய் தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. பிறகு இவங்களுக்கு ஃபோன் வச்சு அடிச்சு அடிச்சும் பார்த்தேன், கிடைக்கல. பிறகு ரெண்டு மூணு நாள் கழிச்சு உரக்குண்டில் அங்கே தூசியெல்லாம் கொண்டு தட்ட போகும்போது அங்கே உடஞ்சி கிடந்து பார்த்துடுங்க.
என்னம்மா சொல்லியா, போன் உடஞ்சா கிடந்து?
ஆமா, கை தவறி ஏதாவது கீழே விழுந்திருக்குமா இருக்கும். அது வீடு தூத்துட்டு அப்படி கொண்டு போடும்போது போயிருக்கும்.
அந்த மட்டும் ஒரு போனுக்கு அடையாளம் தெரியாமல இருக்கும். இது யானும்னு தான் செய்திருக்கோம் அந்த பாட்டி.
பார்க்காம சொல்லக்கூடாது இல்லக்கா.
சரி, அப்புறம் உங்க அம்மைக்கு ஃபோன் பண்ணியா?
இல்லக்கா, நல்லா இருப்பாவ. ம், ஒரு ஒரு நாள் போய் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஃபோன் உடஞ்சது ராஜகுமாரன்ட்ட சொன்னியா?
போனு உரக்குண்டில் கிடந்த விஷயம் ஒன்றும் சொல்லலை, தெரியாம கீழே விழுந்து உடஞ்சிட்டு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவிய இனி உனக்கு ஃபோனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், வீட்டில் சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் ஒன்றும் வாங்கி தரல.
என்னம்மா நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
ஏக்கா என்ன என்ன தேடி இங்கேயே வந்திய?
லோடெல்லாம் ஏத்திட்டியா?
ஏக்கா காவல் கிணறு பக்கம் ஒரு மூணு புதிய கடை, அடுத்தது ஆரல்வாய்மொழி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளாடி ஒரு ரெண்டு கடை, பிறகு நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளால கொஞ்சம் தினமும் காலையில கொண்டு வந்து தர மாதிரி அவிய கேட்டிருக்காவ. இப்படி மொத்தம் நேத்து இன்னைக்குள்ளாடி ஒரு பத்து கடை புதுசா கிடைச்சிருக்குக்கா.
ஆமா, இனி கிறிஸ்மஸ் வர்றதுக்குள்ளால நிறைய கடையெல்லாம் பிடிக்கணும். ஒரு வாட்டி நல்லா நம்ம குவாலிட்டியா கொடுத்து அவங்களும் பிடிச்சிட்டுனாக்கி அடுத்து நம்மள்ட்ட வாங்கிட்டே இருப்பாவ.
ஆமா, செய்யது வந்து நம்ம லட்சுமி அத்தை தானே, அவிய நல்லா தானே செய்து கொடுப்பாவ.
ஆமா, லட்சுமி அக்காளுக்கு இந்த சம்பளம் கொடுக்கறது போக ஒரு தொகையை வந்து அப்படியே அவிய பிள்ளைகளுக்கு பேர்ல இல்லல் போல போட்டு வைக்கணும். லட்சுமி அக்காள்கிட்ட இது சொல்லக்கூடாது.
ஆடா உடைக்கே என் பேர்ல போடணும்னு தோணல.
லேய், உனக்கு பேர்லயும் போட்டு தான் வைக்க, என்ன தெரியாதா?
அதான் கையிலேயே தாங்கக்கா, வீட்டுல ஏகப்பட்ட செலவா இருக்குது.
ஆமா, நான் என்ன உன் கையில எல்லாத்தையும் தாரேன், நீ அடுத்தது வேண்டாம் வேலை காட்டிட்டு இரு. சும்மா இரு. அதெல்லாம் நான் பிஎஃப்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு தொகை போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். உனக்கு எப்போ தேவையோ அப்போ நான் தருவேன்.
ஆமா, நீங்க தந்துருவீங்களாக்கும்.
ராஜகுமாரா? ஆமா, அவங்க பாட்டியும் தாத்தா எங்க போயிருக்காவ?
எங்க அம்மையும் அப்பாயும் பாம்பேல இருக்காவல, அங்க போயிட்டாவ. நேத்தை சாயங்காலம் தான் ட்ரெயின் ஏத்தி விட்டேன்.
இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லல, என்கிட்ட சொல்லாம போயிட்டாவ. சரி, போற வழியில ஒண்ணுமே சொல்லலையே, என்ன கூட்டிட்டு போகலன்னுகிட்டு.
மனசுல இருந்திருக்கும், நான் ஒன்னும் கூட்டிட்டு வரல. அஞ்சாறு நாள் அங்க போய் கக்கூசுக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு கஷ்டப்பட்டாதான் வீடுக்கு தெரியும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
கிளவி அங்க ரெண்டு மூணு நாள்ல இருந்துகிட்டு ஓடி வரோம் பாருங்க. இங்கே இருந்து ஒய்யாரமா இருந்து தின்னு தின்னு பழகுனது அங்க போய் இருக்குமா? இருக்காது.
சரி, நான் இப்ப எதுக்காண்டி வந்தேன்னா, கலையரசி நம்பருக்கு கால் பண்ணி பண்ணி பார்த்தேன், சுவிட்ச் ஆஃப்னு வந்தது. அதான் சரி என்ன ஏதுன்னுட்டு ஒன்று வந்து பார்த்துட்டு போலாமேன்னு வந்து பார்த்தேன். ஆமா, கலையரசி ஃபோன் என்னாச்சு?
அத அவள்கிட்டயே கேளுங்க.
கலையரசி ஃபோன் என்னமாச்சு?
ஏக்கா கீழே விழுந்து உடஞ்சி போச்சுக்கா.
சரி, உடஞ்சது போட்டு அதை கொண்டு சரியாக்கி நல்லா கம்மியா இருக்கிறியா?
அதெல்லாம் இனி சரியாக்க முடியாது. நல்ல தண்ணிக்குள்ள ஊற வச்சிருக்கா, பிறகு எப்படி அதை சரியாக்க முடியும்?
சரி, அவிய அம்மா எல்லாம் கூப்பிடுவாவல்ல, எப்படி அவ பேசுவா? ஆ, நீ ஒரு ஃபோனை வாங்கி கொடு.
அதெல்லாம் வேண்டாம், அவ கிடப்பா வீட்டுல.
சரி, கலையரசிக்கு அம்மா எல்லாம் எப்படி இருக்காவ? ஒரு வாட்டியாவது ஃபோன் பண்ணி பேசுனியா, இல்ல அங்க போய் பாத்தியா?
ஏக்கா அவியெல்லாம் பிள்ளைய கெட்டி கொடுத்தாச்சுல, நல்லா தான் இருப்பாவ. வேணா இங்க வந்து அஞ்சாறு நாள் இருந்துட்டு போட்டு, நான் என்ன வேண்டானா சொல்லி.
சரி, அவ கேட்க மாட்டா, நீ எதுக்கும் போய் கூட்டிட்டு போய் காட்டி கொடுமா.
சுவாலி நிறைய கிடக்கு, போங்கக்கா. இங்கேயே வேலை முடியல, லீவு நாள் வரட்டு பாப்போம்.
சரி, நான் இனி கிளம்பு.
என்ன போன் வாங்கி தரலன்னுட்டு ஆளையா கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கா.
ஐயா நான் ஒண்ணுமே சொல்லல, அந்த அக்கா தான் வந்தாவ, பாட்டிய காணையிலேன்னு தேடி வந்தாவ.
நல்லா இருந்த பாட்டியும் தாத்தாயும் அதை செய்யாவ இதை செய்யாவ அப்படி பேசியாவ இப்படி பேசியாவன்னு சொல்லி சொல்லி அடிச்சு விரட்டிக்கிட்டு இப்ப நல்ல மாதிரியே இருக்கா.
நான் என்ன செய்தேன்? நான் ஒண்ணுமே செய்யலையே.
வயசானவிய பேசுனா கொஞ்சம் பாவம் போல பொறுத்து போனோம். அதுக்கு இல்லாம என்னையும் ஏத்தி விட்டு என்னையும் அவிகளுக்கு எதிராக திருப்பி விட்டு இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டே வர வர சரியே இல்லை. ஓன் வந்தோடனே போயிட்டா.
பாருன்னு சொன்ன பிள்ளை இன்னும் காணையிலையே. மாமி போமா? போவோமா மாமி? முடியல அன்னைக்கு சொல்லுங்க, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம். இல்லம்மா, கலையரசி எப்படி இருக்கான்னு ஒண்ணு நேர்லவே பார்க்கணும்மா. அவளை நான் பார்த்துட்டு வந்துடுறேன். வாரியம்மா போவோம். சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறிய. வேணா நான் ஒரு கார் பிடிக்கட்டா? காராம்மா? காருக்கெல்லாம் வேண்டாம்மா, பஸ்லயே பைய பைய போயிருவோம். சரி வாங்க போவோம். எக்கா அங்க பாருங்கக்கா, எக்கா வண்டிக்கு பக்கத்துல அது என்ன இந்த பிள்ளை தானக்கா உறங்கிட்டு இருக்குது. ஏ பாவி மக்கா, பச்சை கூவமான அந்த வெயில்ல ஒத்தைக்கு கடத்திட்டு போயிருக்காளுவோமா. பாத்தியலாக்கா, அந்த காலத்துல நம்ம கை குழந்தைய கையிலேயே வச்சுக்கிட்டு டர்க்கி டவலையும் போட்டு கொண்டு திரிவோம். இப்ப பாருங்கக்கா, வச்சுக்கிட்டு பேரண்ட்ஸ் எங்கேயோ போயிருக்காவ. நல்லா இங்கிலீஷ் எல்லாம் பேசுதியே, என்னதான் நடக்கும்னு பாப்போம். வசந்தி பஸ் வருவ போலுக்குமா, ஓடி வா பாத்து வா. ஏக்கா இது இந்த இவ கலையரசிக்க சொந்தக்கார பிள்ளை தானே? ஏக்கா நல்லா இருக்கிறீங்களா? ஆமா கலையரசி. ஐயா என்ன கலையரசி அம்மா, கலையரசி அம்மா நல்லா இருக்கிறீங்களா? அது நிறைய நாளாச்சுல்ல நம்ம. நல்லா இருக்கேம்மா. ஏம்மா கலையரசி வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன், பாத்துக்கிடுங்க. அப்படியா? ரொம்ப நாள் ஆச்சு உங்களை நான் பார்த்து. ஆமா கலையரசி வீட்டுக்கு வருது இல்லையோ? அதான் அவளுக்கு வீட்டுல மாமியாரு மாமனாரு தாத்தா பாட்டின்னு நல்லா தானம்மா அவளை பாக்கியாவ. மாறுமோய் நல்லா கவனிக்காரு. மாறி நான் அங்க வந்து கிடந்துக்கிட்டு என்னத்துக்குமா பிரச்சனை, அதான் நான் வரல பாத்துக்கம்மா. அம்மா இப்ப தூரமா போறிய? கலையரசிய பாக்கிறதுக்கு தாம்மா வந்தோம். அதான் நானும் வசந்தியும் வந்தோம். நல்லா இருக்கிறீங்களாக்கா? நல்லா இருக்கேன் பாத்துக்கம்மா. முதல்ல ஆளே அடையாளம் தெரியல. இவ சொன்னா இது கலையரசிக்க சொந்தக்கார புள்ள மாதிரி இருக்கும்னு. நான் அடுத்தது அப்படித்தானான்னு கொஞ்சம் பார்க்க கூடாடி நீங்க ரெண்டரும் இங்க நிக்கிறிய. ஊருக்கு தானே வாரிய, வாங்க பஸ் இப்ப வந்துடும் பார்த்துடுங்க. சரி கலையரசி நல்லா இருக்காளா? நல்லா இருக்கா. ராஜகுமார நல்லா பாத்துக்கிடியா. இப்ப நெட்டவள்ளி அந்த எங்க கூட ஒரு நெட்டையா ஒரு பிள்ளை உண்டுல்ல, அவளுக்கு ஒரு ரெண்டு மூணு கடை ஓப்பன் பண்ணியிருந்தா. அந்த கடையில நல்ல அழகான ஒரு வேலையும் கொடுத்து இப்ப நல்லா பொறுப்பா தெரியும்.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷம். ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னால கலையரசி பேசினா, அடுத்தது என்னதோ போன சுவிட்ச் ஆஃப்னு கிடந்து அதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போயிடலான்னுட்டு வந்தேன். ஆ வாங்க, அவளும் உங்களை பத்தி பேசிட்டே தான் இருப்பா. எங்க அம்மையை பார்க்க போனோம் நேரம் இல்லை, அவன் தான் கூட்டிட்டு வரணும் பத்தியெல்லாம் பச்சை பிள்ளையும் கொண்டு அவ பஸ்ல வந்து விட மாட்டாளா? எங்க வீட்டில் வேற ரெண்டு வயசு கலங்க கிடக்குது, அவிகளுக்கு எல்லாம் அவிச்சு எடுத்து போடணும். அதனால பிள்ளை இங்க நல்லா தான் இருந்தா, ஆனா நினப்பு பூரா உங்க நினப்பு தான். ஏக்கா பஸ் வந்துட்டு போய் சீட்டு பிடிக்கே வாருங்க. அதிசயமா என்னாச்சு உங்களுக்கு? ஒன்னும் இல்லம்மா, ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை. உடம்பு சரியில்லாம இருக்கியாவ, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன்னு சொன்னாலும் வரமாட்டேங்கவ, கொண்டே தெரியாத நோய. அது ஒண்ணும் இல்லை, பிள்ளைய பார்த்தா சரியாயிரும். அப்படி நோயெல்லாம் வச்சிட்டு இருக்காதுங்க. இப்போ வர நோயெல்லாம் ஆளோட கொன்னு விடுவு. நீங்க எதுக்கும் ஆஸ்பத்திரியில போய் பாத்துருங்க. வேண்டாம்மா, முதல்ல என் பிள்ளைய பார்க்கணும். பார்த்த புறவைக்கு தான் எனக்கு சரியாகும். வேற எனக்கு ஒரு நோயும் இல்லம்மா. சரி வாங்க போயிட்டு வருவோம். நம்ம வந்து வேலைக்கு போகாம ஆம்பளையிலே நம்பி நம்பி வீட்டுல இருந்தா இப்படிதான் ஒன்னொன்னுத்துக்கும் ஆம்பளையிலே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் ஒரு நல்ல வேலைக்கு போயிருந்தா இன்னும் என் கையில ஒரு நாலு பைசா இருந்திருக்கும். நான் விரும்புற மாதிரி ஒரு ஃபோனும் வாங்கியிருப்பேன். அம்மையும் அப்பப்பவே பார்த்துட்டு வந்திருக்கலாம். அவிகளுக்கும் ஏதாவது கொடுத்து உதவலாம். ஆனா இப்படி ஆயிப்போச்சு. முதல்ல ஒரு நல்ல வேலையை நம்ம தேடணும். கலை, எம்மா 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 எப்படிம்மா இருக்க? எம்மா எப்படி இருக்க? என் செல்ல மோளை, எனக்கு என்ன டீ கவலை? ஆ என் பிள்ளை நீ இருக்கும்போது எனக்கு என்ன டீ கவலை? நல்லா இருக்கிறியா மோளே? நல்லா இருக்கிறியா? அம்மா நல்லா இருக்கேம்மா. எம்மா எப்படி ஐயா ஆயிட்டாமா? என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏ கழுத, எனக்கு ஒண்ணும் இல்ல. ஏறு ஒன்னு பார்த்த உடனே எனக்கு நல்ல சந்தோஷம். ஏறு கூடால வசந்தியும் வந்திருக்கா. கலையரசி நல்லா இருக்கிறியாம்மா? நல்லா இருக்கேன்க்கா. எக்கா எக்கா எனக்கு போன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிட்டு, போன் உடஞ்சிட்டு. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில தான் நான் இங்க உயிரோட இருக்கேன்க்கா. ஆமா கலையரசி, உன் பிள்ளை எங்கம்மா? மாப்பிள்ளை என்ன செய்யாரு? அது இப்பதான் வேலைக்கு போனவ. பிள்ளை அங்க தொட்டில உறங்கிட்டு இருக்கு. அம்மா பிள்ளை நடப்பான் இல்லையாம்மா? ஏம்மா ஆமாம்மா நடப்பான். தொட்டில எல்லாம் போட்டுட்டு கவனம் இல்லாம இருக்காதம்மா, எத்தி சாடி விழுந்துரும், பிள்ளை தலையில அடிபட்டு வரமாயிரம்மா. ஏம்மா பிள்ளைய கவனமா பாத்துக்கணும் என்னம்மா? சரிம்மா. என்ன மக்களே, இதுல பழங்கள் எல்லாம் இருக்குது. ஆ அப்புறம் பிள்ளைக்கு வெட்டி கூட என்னம்மா? அம்மா எங்கம்மா போ போறா? நீ என் கூட இரு, நான் இனி உன்னை எங்கேயும் விட மாட்டேன். கலையரசி, உங்க அம்மைக்கு ரொம்ப உடம்பு முடியல பாத்துக்க, ரொம்ப இழுத்து இழுத்து இருக்காவ. ம் இன்னைக்கு கூட கஷ்டப்பட்டு தான் வந்தாவ பாத்துக்க. முதல்ல நல்லா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் காட்டணும். வரும்போதே பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு ஒரு மாதிரி மயக்கம் ஆயிடுச்சு. ஆஸ்பத்திரி போன்னு சொன்னதுக்கு கலையரசியை பார்த்தா சரியாயிரும், முதல்ல என் பிள்ளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போன்னு சொன்னாவ. இங்க பாருமா, நான் உன்கிட்ட சொல்ல சொல்லிட்டேன், உங்க அம்மையை கவனிச்சுக்க.
எம்மா எனக்காண்டி இப்படி எல்லாத்தையும் இழந்தியம்மா. எம்மா சாப்பிடாம சாப்பிடாம இப்படி உடம்புக்கு எடுத்து வச்சிருக்கிறியம்மா. மாமா ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஆஸ்பத்திரிக்கு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். இருமா, எனக்கு ஒன்றும் இல்லை. ஒன்றும் பார்த்தேன் எனக்கு இப்போ நிம்மதியா இருக்கம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிம்மா இருங்க, சாப்பாடு போட்டு கொண்டு வரேம்மா. இருங்கம்மா, முதல்ல பிள்ளைய பார்ப்போம். ஆ கொஞ்ச நேரம் களி எட்டுமாக்கா, வந்ததுலையா உண்டு. வரும்போது எல்லாம் காப்பியெல்லாம் குடிச்சுக்கிட்டு தான் வந்தோம். என்ன இருப்போம், கொஞ்சம் கழிச்சு நான் பிள்ளைய பார்த்துட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி ஆகும்போது வீட்டுக்கு கிளம்பணுமா. சரியா மக்களே? நீங்க இனி என்ன விட்டுட்டு எங்கேயும் போகண்டாம், நீங்க இனி இங்கேயே இருங்கம்மா. எனக்கு உங்களை அங்க விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் பதட்டமா இருக்கு. வேண்டாம்மா, நீங்க இங்கேயே இருங்கம்மா. சரி மக்களே, போ, இதை கொண்டு அங்க உள்ள போய்.